ஸ்காலர்ஷிப் ரிசல்ட்ஸ் வந்துட்டு மருமகன் பாஸ் பண்ணிட்டானா? டவியதான் டவியதான் டவியதான்.
ஓ ஓ ஓ தம்பி யாரப்ப நீ?
ஆ தெரியலையா என்ன
தெரியா அப்படிதான் யாருன்னு கேட்குறேன்.
மச்சான்?
மச்சானா?
ஆ ஆ
ஏ நீயா? உன்னை கடைசியா என் கல்யாண ஆல்பத்தில் பார்த்தேன், அதுக்கப்புறம் இன்னும் பார்க்கவே இல்லையே.
ஆ
டேய் எவ்வளோ அக்கா கல்யாணம் முடிச்சு தந்த நீங்கள் வந்து வந்து பார்க்குறீங்களா?
ம்
இருக்கிறாங்களா இல்லையா, போகிறாங்களா வராங்களா, ஏதாவது பார்த்தீங்களாடா நீங்கள்?
அதை விடத்தான் இப்போ அதான் பிரச்சனை. மருமகன் ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆமே.
ஓ மகன் பாஸ் பண்ணிட்டானோ?
ஆ அதை ஒரு ரிசல்ட்ஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் மற்றது அவன் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் முழு ஃபோட்டோ உண்டு, இப்படி நேராக நிற்கிற ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிடுறேன் எனக்கு.
என்னது ஜிஎஸ் நிவாரணம் தர்றா
அந்த ஆளுங்க யூடியூப்ல காசு வருதா மட்டும் அந்த சமுதாயம் பட்டிச்சு இருக்குது. நீ அந்த ஆளை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாய். ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு மாமா.
ஃபேஸ்புக்லையா?
ஆ ஃபேஸ்புக்கில் போடணும், உங்களோட மருமகன் ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான் மாறா தெருக்கி விடுறா மருமகனேன்னு போடணும்.
என்ன போட போகிறாய்
என்ன?
நீங்கள்? நான் அந்த ரிசல்ட் சீட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறாங்க.
ம்
அடே கேட்டா உங்கள் அக்கா கல்யாணம் முடிச்சு தந்தீங்க, எப்பயாவது இதில் வந்து என்ன நடக்குன்னு பார்த்துக்கிறீங்களா?
ம் இல்லை
இல்லை. சாப்பாடு இல்லாமல் இவ்வளோ நாள் கொஞ்ச நாள் இருந்தாங்க, ஏதாவது சோறு கேட்டு தந்தீங்களா?
இல்லை
இல்லை. உங்கள் அக்கா வந்து படுத்த படுக்கையாக கொஞ்ச நாள் கிடந்தா ஏதாவது வந்து பார்த்தீங்களா?
இல்லை
அவனுக்கு படிக்கிறதுக்கு காசு இல்லாமல் இவ்வளோ நாளாக இருந்துருப்பான், ஏதாவது காசுக்கு ஏதாவது கொஞ்சம் தந்துருப்பியா?
இல்லை
டியூஷனுக்கு போகிறதுக்கு வாகனம்லாம் இருந்திருப்பான், டியூஷனுக்கு கொண்டு இறக்கிருப்பியா?
இல்லை
ஏதாவது எடுத்து வச்சு ஒரு ஆண் அவனை சொல்லி கொடுத்துருப்பியா?
இல்லை மாமா இல்லை
சரி இதெல்லாம் படு. அவனுக்கு யாருண்டா அவனுக்கு தெரியுமா?
இல்லை.
இப்போ குறுக்கால ஓடினவன் அதே உனக்கு தெரியாது.
ஆ
ஆ நீ வந்து இப்போ வந்து இதை ரிசல்ட் ஷீட்டை எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு படம் போடுறதுக்கு மட்டும் தான் நீங்கள் இங்கே வருவீங்க. ஆ அதுக்கு மேலே வரைய மாட்டீங்க.
மாமா நிப்பாட்டு. இது வந்து டிஜிட்டல் உலகம். என்ன டிஜிட்டல் உலகத்தில் நீ இப்படி லூசு தனமாக காய்ச்சி இருக்கிறாய். இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டு உங்களோட மருமகன் பாஸ் பண்ணிட்டான் ரெண்டு போட்டால் தான் எங்களோட குடும்ப கௌரவம். என்ன?
ஆ இதான் உங்களுக்கு குடும்ப கௌரவம்.
ஆ ஆ Fail ஆக தான் பிளேட்டை மாற்றி இருப்பேன்.
இப்போ நீ இப்போ இதெல்லாம் Fail ஆயிருந்தா என்னண்டு
அங்கே இந்த மாமனார்கிட்ட போய் சொல்லியிருப்பேன், எங்களோட அப்பர்கிட்ட. அப்பயே சொன்னேன் தானே, பாத்தி அவனுக்கு முடிச்சு கொடுக்காத சம்பந்த கிளப்பு நடக்க நான் அவனுக்கு சொன்னான் தானே, அவன் மூக்கு முடி அவனுக்கு சரியில்லை, பார்வையெல்லாம் பிள்ளையா இருக்குது, அவன் கடைசி கழிவு, அங்கே ஊரில் உதவத்தை காவாலியா திரிகிறான், அவனுக்கு முடிச்சு கொடுக்கான்னு அப்பயே சொன்னான் தானே. கேட்டியா? ஆ இப்போ பாத்தியா சொன்னான் கேட்கல.
அப்படி அப்பா அப்போ அப்படி சொல்லிக்கிறா. அப்போ
நான் சின்ன பையன் தானே, அப்போ கேட்கல. இப்போ பார் உண்ட பேர் என்ன பார், ஒழுங்கா படிப்பிக்காம கோர்ஸ் பாஸ் பண்ணாம அங்கே பார் அவனை மாதிரி திரிகிறான் காவாலியான்னு சொல்லியிருப்பேன், பிளேட்டை மாற்றிருப்பேன்.
ஆ
ஆமா நீ தாரியா இல்லையா?
தலையில என்னடா வீட்டை
நட நீ அரக்கு, நான் அக்காட்ட போய் கேட்குறேன். நட அக்கா அக்கா
இவள் பாவி இதுக்கு புற இவன் நம்புறாளே. சி
கொளுத்துறா, வெடிய கொளுத்துறா, போடுறா, கொளுத்துறா, குமாரண்ணே வீட்டை கொளுத்துறா.
அப்பன் என்ன அப்பன் வீட்டுல விசேஷமா?
ஓமண்ணே விசேஷம் கொண்டாடுறோம்.
பாத்தியா இந்த குமாரனைக்கு சொல்லாம செஞ்சுட்டாய் பாத்தியா?
குமாரண்ணே உங்களுக்கு சொல்லாமல அஞ்சாம் ஆண்டு சுழசி பாஸ் பண்ணிட்டானே இப்படியே.
அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ற ஒரு பெரிய கொண்டாட்டமாப்பா. ஒரு டொவியை வேண்டி பிள்ளைய கொடுத்துட்டு விட என்னப்பா பட்டாசனம் போல நிற்கிறாய்.
அண்ணே அதுதானே கொண்டாட்டம். இப்போ இது அதை அதை தவிர வேற கொண்டாட்டம் இனி செய்யல
அந்த ஆள் இருக்கு தானேப்பா, இன்னுமோ ஏழே ஏழோ கம்பஸுக்கு போறத இவ்வளோ இருக்கப்பா.
அண்ணே. அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் தான் பிள்ளைகளங்கட கண்ட்ரோல், அதுக்கு பிறகு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
ஆ
என்னென்னமோ செய்யறானுங்கள அண்ணே.
ஏ என்னப்பா அப்படி சொல்ற?
யாழ்ப்பாணம் எங்கெங்கேயோ சமூகம் கெட்டு போயிட்டேன்னே.
சரி, அது சீமெந்து ஃபேக்டரியோ அதெல்லாம் போறாங்க.
சரி வர ஃபேக்டரி திறக்கிறாங்களே. சிமெண்ட் ஃபேக்டரி எங்க திறக்கிறாங்க?
அப்ப
இது வந்து ஐஸ் ஃபேக்டரி என்ன ஏத்துறாங்க, வாய்க்குள்ள இதுக்குள்ள வைக்கிறாங்க, மணக்கிறான்.
போத பொருளா என்னப்பா எனக்கு பத்தாம் ஆண்டு படிக்க ஐஸ் பழமே கண்ணில் காட்டினோம்.
ஓ ஆ அப்படித்தான் வளர்ந்த நாங்க.
என்னப்பா இது? ஆ
இப்படி கிடக்குது யாழ்ப்பாணம். இங்க பாருங்க, ஓஎல் ஏஎல் எல்லாம் அப்படி பின்னால போய்கொண்டே இருக்குது.
சரி
ஓ இன்னும் பின்னால போக போக சரி வரானே. இதுதான் என்ன யாழ் அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் தான் கொண்டாடலாம், படிப்புக்கு கொண்டாடலாம், அதுக்கு மேல கொண்டாடலாம்.
கொண்டாடலாம். அஞ்சாம் ஆண்டை விட்டு எங்களுக்கு வேற கொண்டாடுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாரம் போறேன்னு அண்ணே நீ பட்டாசு போடனே அவன் எனக்கு இருக்கிறான் மகன் ஸ்காலர்ஷிப் Fail Fail அண்ணே.
Fail விட்டானா கொத்தாம என்னத்து பார்த்து நிற்கிறேன்.
இப்ப இப்ப அவன் மம்பட்டி இப்படியால கொடுக்குறான் அடி.
போ போடும் போடும் கொளுத்து கொளுத்துற அவனை வீட்டை கொளுத்துறான்.
டேய் வாடாங்க. டேய் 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 ஸ்காலர்ஷிப்பை ஃபெயில் விட்டு கண்ணாடியா பார்த்துட்டு இருக்கிறாய். இந்த மீசையோட தெரியும் உனக்கு வெக்கம் இல்லையா? முதல்ல இந்த மீசையை வழி தெரியுதா? ஸ்காலர்ஷிப் ஃபெயில் விட்டு உனக்கெல்லாம் மீசை.
டே தகப்பா, நான் ஸ்காலர்ஷிப் எழுதினது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டா போட்டு.
ஓ ஓ ஓ
எவ்வளோ வருஷமாக ஒவ்வொரு முறையும் ஸ்காலர்ஷிப் ரிசல்ட்ஸ் வரைக்கும் நீ வந்து வந்து இதே கேள்வியை கேட்டு நிற்கிற.
கேப்பண்டா அவன் பக்கத்து வீட்டுக்காரன் புள்ள பாஸ் பண்ணிட்டு பட்டாசு போட்டு கொண்டாடுறான். என்ன அந்த பாக்கியம் என்ன கிடைச்சதா? சொல்லு.
பாக்கியமா?
ஆ
ஏய், அதுக்கு பிறகு நான் வந்து ஓஎல் பாஸ் பண்ணேன் நல்ல ரிசல்ட்ஸோட, ஏஎல் பாஸ் பண்ணேன்.
ஓ ஓ
அதுக்கு பிறகு கேம்பஸ் மொரட்டுவ கேம்பஸுக்கு போய் டிகிரி முடிச்சு வெளியே வந்துட்டேன், கல்யாணம் முடிச்சுட்டேன்.
ஓ ஓ
இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு முறையும் ஸ்காலர்ஷிப் ரிசல்ட்ஸ் வரைக்கும் வந்து இதே கேள்வியை கேட்குறியே.
நீ முரட்டு வேலை போய் டிகிரி முடிச்சுட்டு வந்தது யாரா கொண்டாடினவனா? சொல்லு, யாரா கொண்டாடினவனா? பக்கத்து வீட்டுக்காரன் நேற்று இருக்கா, நீ துபாய்க்கு வேலைக்கு போயிட்டா நாலு வருஷம் தெரியுமா அது உனக்கு?
ஏ, நான் ஸ்காலர்ஷிப்பை ஃபெயில் பண்ணிட்டு படிப்படியாக படித்து வர்றதுக்கு எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா?
எவ்வளோ பாடுபட்டு நீ?
ஸ்காலர்ஷிப் ஃபெயில் ஆன அன்றைக்கு நீ உங்களோட சொந்தக்காரெல்லாம் சேர்ந்திருந்து அட்வைஸ்ன்ற பேரில் என்ன மென்டல் டோர்ச்சர் செய்து, சரி அதான் முடிஞ்சிருந்தானேன்னு பள்ளிக்கூடத்துக்கு போனால் பள்ளிக்கூடத்தில் பாஸ் பண்ணவெல்லாம் எலும்பு, பாஸ் பண்ணாலாம் இரண்டு சொல்லி எங்களையெல்லாம் கூனி குறுகி இருக்க வச்சுட்டு, சரி இதோட முடிஞ்சிருந்தானே ஆறாம் ஆண்டுக்கு போனால் இது வராண்டு நெச்சு கொண்டு இருக்க, ஆறாம் ஆண்டு போ, பாஸ் பண்ணவெல்லாம் ஏ கிளாஸுக்கு போ, பாஸ் பண்ணவெல்லாம் மற்ற மற்ற கிளாஸுக்கு போன்னு சொல்லி தரம் பிரித்து விட்டு அது பார்த்தான்னு சொல்லி ஒவ்வொரு டேர்மும் வந்து நின்று கொண்டு பாஸ் பண்ணவெல்லாம் டேர்ம் ஃபீஸ் கட்ட தேவையில்லை, பாஸ் பண்ணலாம் டேர்ம் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி நீ டேர்ம் ஃபீஸ் நீ பாஸ் பண்ணல நீ டேர்ம் ஃபீஸ் கட்டு கட்டுன்னு சொல்ல சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் புட்டும் தொண்டையில் சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி சரி அதெல்லாம் முடிஞ்சிடும், ஓஎல் எப்படியா பாஸ் பண்ணி நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்துட்டேன்னு சொன்னால் இது அப்படியே காணா போயிருமே நெச்சு கொண்டு இருக்க. ஓஎல் பாஸ் பண்ணி வெளியே வரைக்க இது பேங்க் புத்தகம் உங்களுக்கு வந்திருக்கு, ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாக்கள காசு எல்லாம் இதில் போட்டிருக்கு, இந்த பதினெட்டு வயசு பிறகு நீங்கள் எடுக்கலாம்னு சொல்லி திருப்பி ஒருக்கா ஞாபகப்படுத்தி திருப்பி ஓஎல் ஏ எல்லாம் பாஸ் பண்ணி ஒரு மாதிரி வெளியே வந்து இதெல்லாம் மறந்து போய் இருக்கலாம்னு பார்த்தா நீ ஒவ்வொரு முறையும் வந்து வந்து பாஸ் பண்ணியா பாஸ் பண்ணியான்னு ஒவ்வொரு முறையும் ரிசல்ட்ஸ் கேட்டு கேட்டு என்ன சாவடிச்சு அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து இன்றைக்கு வந்து நிற்கிறேன் பார். இது எந்த குரல் இல்லை.
ம்
அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் ஃபெயில் விட்டு தட்டி தடுமாறி தவிச்சு கூனி குறுகி இருக்கிற ஒவ்வொரு ஃபெயிலானவனின் குரல்.
நிப்பாட்டு. நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளு.
நீ ஸ்காலர்ஷிப் பாஸா ஃபெயிலா? ஃபெயிலான விட்ட நீ. ஆ ஃபெயிலான விட்ட நீ. நீ சாப்பிட்ட புட்டு ஆச்ச எந்த புட்டு எந்த புட்டு தான் நீ சாப்பிட்ட நீ. அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லு பாப்போம். இவ்வளோ அவசரமாக காய்ச்சி நீ பந்தி பந்தியா இது அந்த ஸ்காலர்ஷிப் பேப்பர் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் வந்திருக்கு. கதைக்கிறது கதை.
இந்த மம்பட்டி இருக்கதா?
உன்னை அடி.
தம்பிமார் அந்த பேனர் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கணா கொஞ்சம் ஏற்றுக்கணும். அந்த புலமை பரிசிலின் சிகரம் பில்கேட்ஸ் அகாடமி அது கிளியராக தெரியலை. அந்த படியாக தெரிகிற மாதிரி கிடையாது. லைட் அதில் போடணுமா, பட் வாராங்களே கிளியராக தெரியணும். அப்படி கட்டுங்க சரியா. மற்ற அந்த பாருங்க இந்த ஃபோட்டோலாம் கிளியர் இல்லை. வேறு இந்த பேனரில் சின்ன அடிச்சிருக்கு, கிளியரும் இல்லை. அடுத்தவன நாகுல அடிக்க போகிற பேனர் பெரிய பேனர். மாஸ்டர் ஒரு நிமிஷம் மாஸ்டர், அந்த பேனரில் இந்த ஃபோட்டோ பெருசாக போடுங்க. மற்ற அந்த ஃபோட்டோ பின்னுக்கு அந்த ஒளி பட்டவெல்லாம் தெரியணும். மற்ற கையிலேருந்தெல்லாம் ஒளி வரணும். அந்த ஒளிக்குள்ளால வர அந்த ஆனா ஆவனா எல்லாம் அந்த பாஸ் பண்ண புல்லட்டு மண்டலுக்குள்ள போகிற மாதிரி இருக்கும். கிரியேட்டிவாக யோசிங்க, படி அடிக்கணும் சரியா.
மாஸ்டர் பில்கேட்ஸ் அகாடமி
கிளியர் அடிங்க. ஓ சொல்லுங்கம்மா சார், நீ கட்டுங்களா? ஓ பில்கேட்ஸ் ஆக்கிறேன், அதான் அகாடமி பேர்.
அப்போ படிக்கிற புள்ள எல்லாம் பில்கேட்ஸ் ஆயிருமே.
அப்படியெல்லாம் இல்லை, படிப்பிக்கிற நாங்கள் பில்கேட்ஸ் ஆயிரம் புள்ளல் என்ன என்ன தெரியா
அது என்னவோ உண்மைதான். ஆனால் ஸ்காலர்ஷிப் எல்லாம் நிப்பாட்ட போகிற மாதிரி கதையாக கிடக்கு. நீங்கள் பேனரெல்லாம் அடிக்கிறீங்க,
மாஸ்டர்? அப்படியே நிப்பாட்டலாம் மாஸ்டர். நீ பேனர் ஏற்றி கட்டுறா, பேனர் கட்டு மாஸ்டர்.
நிப்பாட்ட போகிறாங்களா ஐயா?
என்ன மாஸ்டர் அப்படி நிப்பாட்டுவாங்க? என்ன நிப்பாட்டா? நீங்கள் வராங்க, நீங்கள் நீங்கள் ஓயில் படிப்பிக்கிற மாஸ்டர் என்னத்தை வச்சு நீங்கள் ஆக்களை சேர்க்குறீங்க?
ஆ
இந்த முறை நைன் எடுத்தவன் த்ரீ எடுத்தவன் பேனரில் அடிச்சு தானே சேர்க்குறீங்க. அதே மாதிரி தான் நாங்களும் இந்த பாஸ் பண்ண ஃபுல்லோட வச்சு தானே அடுத்த முறை அட்மிஷனுக்கு ஆக்க எடுக்கணும். இது இல்லாட்டி நாங்கள் என்ன ஆக்களை சேர்க்குறோம், என்ன எங்க வியாபாரம் நடக்கிறது சார் கேட்குறேன். அப்படிலாம் நிப்பாட்டலாம் மாஸ்டர், நீ கட்டுறா பேனரை.
ஸ்காலர்ஷிப் நிப்பாட்ட போகிறாங்களா ஐயா? இந்த விளையாட வேண்டிய வயசுல பிள்ளைகளை விளையாட விடாம ஒரே படி படின்னு டார்ச்சர். காலம் அஞ்சு மணி கிளம்புற பிள்ளை இரவு ஒன்பது மணி பத்து மணி தான் படுக்கைக்கு போகுது. பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகாமட்டு நிப்பாட்ட போகிறாங்க ஸ்காலர்ஷிப்பு.
மாஸ்டர் மாஸ்டர் நிப்பாட்டுங்க. இந்த கொலஸ்ட்ரி பண்ண நீங்கள் நேச்சமாக நிப்பாட்டலாம் மாஸ்டர். அது வந்து எங்கள் சங்ககால இலக்கியங்களே சொல்லிக்கிறாங்க கொலஸ்ட்ரி போல முக்கியம். மட்டும் அஞ்சில் வளையாது ஐம்பதில் வளையாண்டு ஒரு பழமொழி சொல்லிக்கிறாங்களா இல்லையா?
ஓ
சொல்லிக்கிறாங்க. அது இருந்து கொண்டு அஞ்சுன்றது அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசு. அந்த அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசு இவ்வளோ முக்கியம்னு சங்க காலத்தையே சொல்லிட்டாங்க. எங்கேயா பதினொன்றில் வளையாது அறுபத்தொன்னில் வளையும் அப்படி ஏதாவது போட்டிருக்காங்க இல்லையா மாஸ்டர்? அஞ்சாம் ஆண்டு அவ்வளோ முக்கியம், அதெல்லாம் நிப்பாட்டலாம் மாஸ்டர்.
சரி, அஞ்சுல வளையாது ஐம்பதுல வளையான்னு நீங்கள் பிள்ளைகளை அடிச்சு நொறுக்கியல் அங்கால் அனுப்புறீர்கள். வளைச்சா பரவாயில்ல, அடிச்சு நொறுக்கி அங்காலையில் அனுப்புறீர்கள்.
மாஸ்டர் நாங்கள் இங்கே புளிஞ்சு எடுத்து புள்ள படிப்பிக்கிற வச்சு தான் அந்த புள்ள மேலே மேலே படித்தாங்க. உங்கள் ஓயலுக்கு வருது.
அதானே நீங்க இங்க புளிஞ்செடுத்து சக்கையை மட்டும் அங்கால் அனுப்புறதானே அவங்க லோயல் பாஸ் பண்றாங்களே இல்லையே, கஷ்டப்படுறாங்க வந்து.
சும்மா மாஸ்டர், நீ பேனரை கட்டுறா
என்னடா மாஸ்டர், நீங்களே பாருங்க, இந்த பாஸ் பண்ண பிள்ளைகள ஃபோட்டோ எல்லாம் போட்டு ஃபெயில் பண்ண பிள்ளைகளை பார்க்க வச்சு நீங்களே அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துறீங்க. இதால தான் இந்த ஸ்காலர்ஷிப் நிப்பாட்ட சொல்றாங்க.
மாஸ்டர், நீங்கள் நிப்பாட்டுங்க முதல். ஒவ்வொரு வருஷம் பள்ளிக்கூடத்தில் ஸ்போர்ட்ஸ் வைக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் வீட்டில் ஓட்ட போட்டி வைக்கிறாங்க.
ஓ
ஒரு உள்ள வெல்லுது, ஒரு உள்ள தோக்குது.
ஓ
அதுக்காக என்ன ஓட்ட போட்டி நிப்பாட்டுவீங்களா? இல்லை தானே?
மாஸ்டர், ஓட்ட போட்டியில் இந்த வருஷம் தோக்குற புள்ள அடுத்த வருஷம் ஓட்ட போட்டியில் ஜெயிச்சு முன்னுக்கு போயிடும். ஆனால் ஸ்காலர்ஷிப்பில் ஒருக்கா ஃபெயில் விட்டால் அது சாகும் வரைக்குமே ஃபெயில் தான்.
ஓ அப்படி இருக்குதா? சரி நிப்பாட்டுங்க.
ஆ என்ன?
நான் உனக்கு கல்வி அமைச்சுக்கு ஒரு ஐடியா வரேன். இப்போ ஓஎல்ஏல பெயில் விட்டா செகண்ட் சை அப்படி இருக்குதானே, அதே மாதிரி கொலஸ்டிப்பை கொண்டு வாங்க.
ஓ
கொலஸ்டிப்பில் second say four third say fourth சைன்னு கொண்டு வாங்க. இந்த பக்கத்தில் ரெண்டு மூணு ஏக்கர் சும்மா கிடக்கு, வாங்கி போட்டு நான் டியூட்டரியை கட்டி First size second size third size திறந்துட்டு போகிறேன். அதில் உழைச்சிட்டு நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வரேன், அந்நிய செலாவணி வரும். எவ்வளோ நாட்டை முன்னேற்ற வழியை பார்க்கணும். அதை விட்டு கொலஸ்டிக் பண்ணி நிப்பாட்டுன்னு நாட்டை பின்னே கொண்டு போய்க்கிட்டு இருக்கிறீங்க.
உங்களோட கதைச்சா இந்த பிள்ளைங்க வந்து இங்கே சேர்க்கணும் போல கிடக்குது ஸ்காலர்ஷிப்புக்கு.
உள்ள உள்ள கொலஸ்டிப்பா கொண்டு வாங்க மாஸ்டர், கொண்டு வா.
ஆ
நான் ஃப்ரீயாக ரெண்டு பேப்பர் கிளாஸ் எடுக்கிறேன், நாங்கள் எக்ஸ் எக்ஸ் டிஸ்கவுண்ட்டில் படிப்பிக்கிறேன். அப்படி சரி, நீ கொண்டு வா.
யாரையா பையன் கல்யாணம் வச்சிருக்க செமினார் எடுப்பான் போல கிடக்கு.
டேய் வேணா சுருங்கு பாட்டா தூக்கி கட்டுறா. கொலஸ்டிக் பாஸ் பண்ணியா? பாஸ் பண்ணியா? சரியா, கட்டு கட்டு.
நெல்சன் மகன் ஸ்காலர்ஷிப் பெயிலாம் இங்கே எப்போ ஒரு விளையாட்டு ஒன்று இருக்கு. நெல்சன் என்ன மாதிரி மகனுக்கு
ஆ வாங்கண்ணே. மகன் என்ன விளையாடிக்கிட்டு அந்த நல்லா தானே இருந்தா
இங்கே அது எங்களுக்கு தெரியும். ஸ்காலர்ஷிப் என்ன மாதிரி?
இந்த மாதிரி தானே கொலஸ்டிக் படுத்தவன்.
ஆ பாஸ் இல்லை.
அது அது தெரியுமா? பாஸ் என்ன தெரியுமா? அதுக்கு என்ன
ஆ அப்ப இவர் என்ன மாதிரி?
இல்லை, உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமன்ற விஷயம் எனக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே எந்த வாயால் நீ சொல்லணும்னு பார்க்குற.
எனக்கு என்னண்டப்பா தெரியுமா? யார் எனக்கு சொல்றது?
அண்ணே நிப்பாட்டு, நீ வரைக்கா அதில் குமாரனோட காய்ச்சிட்டு வந்தேன். நான் பார்த்தேன், எனக்கு ஒரு அரசியல் புருஷனாக காலையில் விழுந்தது.
குமாரும் நானும் ஆயிரத்தி எட்டு கதைப்போம். இதை பற்றியா நாங்கள் கதைக்கிறோம்?
என்ன எந்த வாயால் உனக்கு கேட்கணும்? இந்த மகன் ஃபெயில் என்ற விஷயம் இந்த வாயால் உனக்கு இப்போ உனக்கு மனசு குளிருதா? குளிருதா?
போயிலானே நீ அப்பா புள்ள படிக்கிற வயசுல புள்ளைய படிப்பிக்காம சும்மா உனக்கு கிரவுண்டுக்கு விட்டா புள்ள பெயிலானே விடும்.
ஓ
ஆ
அண்ணே, அவன் என்ன படிக்கிற வயசு? அஞ்சாம் மணி விளையாடுறான், அந்த விளையாடிக்கிட்டு திரிகிறான், விளையாடுற வயசு.
அஞ்சாம் ஆண்டு வந்து படிக்கிற வயசு. எந்த புள்ளைய பாருங்க, விடிய பிறகு அஞ்சு மணிக்கு எல்லாம் வச்சு எழுப்பி படிப்பிக்கிறேன்னு என்ன?
அஞ்சு மணிக்கா? அஞ்சு மணி கிளம்பி என்ன சேவல் அவன் கூவி கண்டு திரிகிறாருக்கு.
ஆ அண்ணே இந்த விசர் படியை விடாத, நீ இப்படி பாடி விட்டு ஒன்று திரிகிறதா இந்த புள்ள ஃபெயில். ஆ இந்த புள்ள பாஸ்.
அண்ணே வாண்ணே, உண்ட மகனுக்கு நோட்ஸ் வருது, ப பாடமாக்குறது வருது, படித்து ஏதோ அவன் பாஸ் பண்ணிட்டான்.
ஆ ஆ
எந்த மகனுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆர்ட்ஸ் வரலாம், மியூசிக் வரலாம், இல்லை நடிப்பு சம்மந்தம் வரலாம், இல்லை புத்தாக்கா சிந்தனால அப்படி அதில் போய் கண்டுபிடிப்பு எல்லாம் கண்டுபிடிச்சி அவர் மேலே வரலாம்.
ஆ ஆ ஆ
எல்லாரோட முயற்சியாலாம் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கி பொஸ்ஸாக வந்து அதில் உண்ட மகன் வேலை செய்யலாம்.
ஆ உங்களுக்கு ஃபெயிலை விட்டுட்டு அவ்வளோ கதையண்டா பாஸ் பண்ணியிருந்தா? ஆ
ஆனால் கொலஸ்டிக் பண்ணுறவர் இது என்ன எவ்வளோ இருக்குண்ணே, நீ அதில் மைண்ட் பண்ண
அங்கே ஒன்றும் இல்லை, ஸ்காலர்ஷிப் தான் முக்கியம். என்ன வெக்கா கேடாப்பா ஃபெயில் விட்டுட்டு என்ன? எங்களை பாருங்க இவ்வளோ இதாக இருக்கிறோம். என்ன
என்ன வெக்க கேடு? விளையாடுற விஷயம் விளையாடுறான், முன்ன போக படிச்சா தானே சந்தோஷம் போ.
ஃபெயிலை விட்டுட்டு அவ்வளோ சாப்பிட்டு சொல்கிறீங்க.